இதுவரை புகார் கொடுக்காதவர்கள் புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? ஆர்ஹெச்ஆ இருந்தாங்களோ அவர்கள் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களையும் பரிமாற்றம் செய்யக்கூடாதுன்னு தமிழகத்தினுடைய எந்த பகுதியில இருந்தாலும் சரி, தமிழகம் தாண்டி அண்டை மாநிலங்களில் இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலமா கிடைக்கும், இஓடபிள்யூ போலீசாரை நம்பி எப்படி அவங்க வர முடியும்? வீட்டிலே உட்காந்துக்கிட்டா எப்படி, எவ்வளவுதான் வாய்ப்பு கொடுக்கறது? இஓடபிள்யூ போலீசார் தான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமன், குறிப்பாக அந்த கடைசி பேருந்தை தவற விட்ட ஒரு நாலைந்து பேர் neomax புரோக்கர்கள் மிரட்டி வச்சிருக்கிறாங்க. இஓடபிள்யூ போலீசினுடைய வரலாறு அப்படிதான். நீதியரசர் பரத சக்கரவர்த்தியின் வழியாக ஒவ்வொரு ஓட்டைகளும் அடுத்தடுத்து அடைக்கப்பட்டு வருது. அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்த தவறிவிட்டு இப்போது வந்து இஓடபிள்யூ போலீசார் உன் புகாரை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுப்பதற்கு இடமில்லை. angusam நேயர்களுக்கு வணக்கம். neomax வழக்கு விவகாரத்துல தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு விசாரணைகள்ல பல்வேறு புதிய கோரிக்கைகளும் சிக்கலான சில விவகாரங்களும் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குது. அது குறித்து நீதிமன்றமும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்துட்டு இருக்கு. அதுல ஒண்ணு, இதுவரை புகார் கொடுக்காதவர்கள் புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? இந்த விவகாரம் நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலரிடம் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை நாம நியாயமா பரிசீலித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இஓடபிள்யூ போலீசாரும் நீதிமன்றமும் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சுயமாக முடிவெடுத்து புகார் அளிப்பதற்கான வாய்ப்புகள் பலவற்றை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இன்னும் குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகள்ல ஒரு பொது அறிவிப்பாக வெளியிடணும், பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் கவனத்துக்கு வந்து அது பட்டி தொட்டி எங்கும் போகணும், அதிலிருந்து அவர்கள் புகார் அளிப்பதற்கான ஒரு அவகாசம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு. இந்த neomax வழக்கு விவகாரத்துல இந்த ஒன்றரை ஆண்டு இடைவெளியில முதல் முறையா பத்திரிகைகள்ல அறிவிப்பாக வெளியானது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அளித்த அந்த உத்தரவின் அடிப்படையில தான். அது வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட மதுரை இஓடபிள்யூ போலீசார் ஒரு மனு மேளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை செய்தி வாயிலாக தகவல் தெரிவிப்பாங்க. அது எந்த அளவுக்கு தகவல் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆனா இது உத்தரவாதமாக தமிழகம் முழுவதும் உள்ள அந்த குறிப்பான ஒரு தமிழ் செய்தித்தாளையும் ஒரு ஆங்கில செய்தித்தாளையும் விளம்பரம் வெளியானது. அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. மூன்றுக்கும் மேற்பட்ட மனு மேளாக்கள் நடத்தப்பட்டிருக்கு. அப்ப அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்த தவறிவிட்டு இப்போது வந்து நான் புகார் கொடுக்கணும், வாய்ப்பு தருவீங்களா, நான் எப்படி புகார் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறதுங்கிறது வந்து இந்த இடத்துல ஒரு சிக்கலுக்குரியதாக இருக்குது. நீதிமன்றம் இந்த விவகாரத்தை இப்படித்தான் பார்க்குது. வீட்டிலே உட்கார்ந்துகிட்டா எப்படி, எவ்வளவுதான் வாய்ப்பு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு காரமாக நான் அனுமதி தருகிறேன்னு சொல்லிட்டு காட்டமாகவே ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். நாம் இப்போ டீல் பண்ணிட்டு இருக்கிற விவகாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பட்டியல்ல எந்த மாற்றமும் கிடையாது, இது அப்படியே இருக்கட்டும். இதன் பிறகு புகார் கொடுக்க வருபவர்களை இதன் பிறகு புகார் கொடுக்க வருபவர்களை தனியாக கையாளணும். அந்த பட்டியலை இஓடபிள்யூ போலீசார் தனியா அதை பராமரிக்கணும், அது அடுத்த கட்டமா அது பரிசீலிக்கப்படும் சொல்லி ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில குறிப்பிட்டிருக்காரு. அப்ப இதிலிருந்து நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தமிழகத்தினுடைய எந்த பகுதியில இருந்தாலும் சரி, தமிழகம் தாண்டி கேரளா போன்ற அண்டை மாநிலங்களில் இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் புகார் அளிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, அது மறுக்க முடியாதுங்கிறது தான் இதன் வழியா சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. இது ஒரு கோணம். பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து இந்த விஷயத்தை நம்ம அணுகணும் அப்படின்னு சொன்னோம்னா அவர்களை குறை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா அவங்க பணத்தை போட்டிருக்காங்க, பணத்தை இழந்திருக்கிறாங்க. எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எந்த விதமான தெளிவும் இல்லாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட கதையா அவர்கள் அலைமோதி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய மனங்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கு. அப்ப யார் ஒருவர் எதை சொன்னாலும் அதை வெகுளித்தனமா நம்பக்கூடிய நிலையில தான் அவர்களை நம்பி மீண்டும் ஒரு முறை மோசம் போகக்கூடிய விதத்துலதான் பல அப்பாவி முதலீட்டாளர்கள் இன்றளவும் இருந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பா சிவகங்கை மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டேன்னு சொன்னோம்னா முற்றிலும் கிராமப்புறத்தை சார்ந்த பலர் நியோமேக்ஸ்ல முதலீடு செய்திருக்கிறாங்க. மூன்று லட்சம், ஐந்து லட்சம், அதிகபட்சம் ஒரு பத்து லட்சம். இதெல்லாம் தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்காக சீர்சனத்தி செய்யணுங்கிறதுக்காக, திருமண ஏற்பாட்டுக்காக அவர்கள் சிறுக சிறுக சேமித்து வைத்த பணம் நகையாக இருந்தது. அதை வங்கிகள்ல அடமான வச்சு நியோமேக்ஸ்ல முதலீடு போட்டிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்துல கூட ஒரு பத்து பவுனுக்கு குறையாம எந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொடுக்க முடிவதில்லை. அப்ப ஒரு பத்து பவுனை வந்து அவன் வாழ்நாள்ல பொண்ணு கல்யாணம் கட்டி கொடுக்குற வயசுக்குள்ளார சேர்த்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துல அவங்க தள்ளப்படுறாங்க. அது போல குருவி குருவி போல சேர்த்த அந்த பத்து பவுன் நகைக்கு குறையாத அந்த தொகைகள் எல்லாமே நியோமேக்ஸ்ல தான் முதலீடா கிடக்கு. அவங்கெல்லாம் கோர்ட்டு கேஸு அப்படின்னு போய் அலைஞ்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பணம் கிடைக்காது அப்படின்னு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய neomax புரோக்கர்கள் மிரட்டி வச்சிருக்கிறாங்க. அல்லது நம்பிக்கையை ஊட்டக்கூடிய வகையில கோர்ட்டுன்னு போனா பத்து வருஷம் ஆயிரும், எப்படியாவது நான் பேசி உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்துல அவர்களை புகாருக்கு போக விடாம தடுத்து இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளரை நாம் குறை சொல்ல முடியுமா? அவர்களுடைய யதார்த்த நிலையையும் நாம் இந்த இடத்துல பரிசீலிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இஓடபிள்யூ போலீசார் வரலாற்றுல பத்தாண்டுகளுக்கு குறைவாக எந்த ஒரு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கும் அவர்களுடைய நிவாரணத்தை திருப்பி தந்ததே இல்லை. இஓடபிள்யூ வரலாற்றுல அப்படி ஒரு சங்கதியே இல்லைங்கிறது தான் யதார்த்தம். அப்படி இருக்கிறப்ப அவங்க neomax ஏஜென்ட் சொல்லக்கூடிய கதையை நம்பிதானே இருந்தாகணும். இஓடபிள்யூ போலீசாரை நம்பி எப்படி அவங்க வர முடியும்? இது ஒண்ணு. இரண்டாவது விஷயம், இஓடபிள்யூ போலீசார் தான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். இந்த வழக்குல எஃப்ஐஆர் பதிவு செய்தாச்சு. அடுத்தது முக்கியமான முன்னணி குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். neomax தொடர்பான நிலங்களை அடையாளம் கண்டு அதை அட்டாச் செய்வதற்கான பணிகளை செய்துட்டு இருக்கிறோம். நீதிமன்றத்துல அவர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யறது, டான்பிட் நீதிமன்றத்துல அவர்களுக்கு எதிரான அந்த வழக்கு விசாரணையை தொடர்ந்து நடத்துறது, இது இஓடபிள்யூ போலீசாரினுடைய இந்த வழக்குல அவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள். இதற்கு மத்தியில யார் ஒருவர் புதுசா புகார் கொடுக்கணும்னு வந்தாலும் அதை மறுக்காமல் அவர்கள் ஏற்க வேண்டும். ஏன்னா இஓடபிள்யூனுடைய வரலாற்றுல மொத்த வழக்குகளுமே முடிவுக்கு வந்து சொத்துக்களை அட்டாச் செய்து ஏலம் விட்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பிரித்து கொடுக்கிற நேரத்துல கூட புகார்கள் வந்திருக்கு. அந்த புகாரை நீதிமன்றம் ஏற்றிருக்கு, இஓடபிள்யூ போலீசார் ஏற்று அவர்களுக்கும் தீர்வை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த இது போன்ற விவகாரங்கள்ல ஒரே முயற்சியில எல்லாருக்குமான குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்த வரலாறே கிடையாது. இரண்டு கட்டம் மூன்று கட்டங்களாக குற்றப்பத்திரிகைகள் வந்து அடிஷனல் சார்ஜ் ஷீட் அப்படிங்கிற மாதிரி தான் போடப்பட்டிருக்குது. இஓடபிள்யூ போலீசினுடைய வரலாறே அப்படிதான். இந்த neomax வழக்கு விவகாரத்துல நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட அந்த கடைசி முதலீட்டாளருக்கும் அவன் போட்ட முதலீடு திரும்ப கிடைக்கிற வரையிலையும் அவர் இஓடபிள்யூ போலீஸ்ல புகார் கொடுக்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்கு. உனக்கு இதுதான் கடைசி தேதி, இதுக்கப்புறம் புகார் கொடுத்தா நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுப்பதற்கு இடமில்லை. இந்த ஒரு விஷயத்தை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதுல யாரும் குழப்பறதுக்கு வேலை கிடையாது. இப்ப நீதிமன்றம் எதற்கு கெடு விதிச்சிருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அது ஒரு வழக்க ஒரு கட்டமா நகர்த்தி கொண்டு போறாங்க. முதற்கட்டமாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிற நோக்கத்துல ஒரு நகர்வு நகர்ந்துட்டு இருக்குது. அப்ப அந்த வகையில ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு விதித்து அதுவரையில் பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் இப்ப வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு நீங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய பெயரை இந்த தீர்வு திட்டத்திலேயே நீதிமன்றம் இணைக்க வாய்ப்பு கிடையாது. அப்படி இணைச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா இந்த வழக்கு இப்போதைக்கு முடிவுக்கு வராது. அதன் காரணமாகத்தான் அவர்கள் ஒரு கெடு விதிச்சிருக்கிறாங்க. இதற்கு மேல இதுல சேர்க்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா இதுல எது விதிவிலக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த இஓடபிள்யூ போலீசார் அந்த தபால் வழியாக அனுப்பப்பட்ட புகாரை திருப்பி அனுப்பின விவகாரத்துல மட்டும்தான், அதற்கான உரிய ஆதாரத்தோட நீங்க மீண்டும் புகார் கொடுத்தா மட்டும்தான் அவர்களை இதுல நீங்க சேர்த்துங்கன்னு சொல்லி நீதியரசர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டியிருக்காரு. குறிப்பாக அந்த கடைசி பேருந்தை தவறவிட்ட ஒரு நாலைந்து பேர் அப்படிங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஆக இந்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய அந்த உத்தரவின் அடிப்படையில வெளியான அந்த பத்திரிகை செய்தியை பார்த்து நீதிமன்றம் கொடுத்த அந்த கெடுத்தேதி தள்ளி யாருக்கெல்லாம் தபால் ரிட்டர்ன் ஆகி இருந்ததோ, இஓடபிள்யூ போலீசார் அந்த புகாரை ஏற்க மறுத்து திருப்பி அனுப்பியிருந்தார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த முதற்கட்ட இந்த செட்டில்மெண்ட்ல இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் நீதியரசர் அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருக்கார். இது தவிர இது வரைக்கும் நான் புகார் கொடுக்கணுங்கிற எண்ணத்திலே இல்ல, அவனை நம்பி நான் வந்து மோசம் போனேன், இவனை நம்பி நான் புகார் கொடுக்காம இருந்தேன், அல்லது இவனுடைய மிரட்டலுக்கு பயந்து நான் இதனால் வரைக்கும் புகார் கொடுக்காம இருந்தேன், இப்ப நான் துணிஞ்சிட்டேன், இதுதான் எனக்கு சரின்னு படுது, இப்ப நான் புகார் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு யார் ஒருவர் நினைத்தாலும் அவர்கள் தாராளமாக புகார் கொடுக்கலாம். தாராளமாக மதுரை இஓடபிள்யூ போலீசார் அலுவலகத்துக்கு நேரில் செல்லலாம். அசல் ஆவணங்களுடன் சென்று அவர்கள் புகாரை பதிவு செய்யலாம். இஓடபிள்யூ போலீசார் உன் புகாரை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுப்பதற்கு இடமில்லை. அப்ப இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஏதோ ஒரு வகையில உங்களுடைய பணத்தை நீங்க இழந்திருக்கிறீங்க.
இழந்த பணத்தை மீட்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு நீங்கள் தான் மெனக்கெட்டாகணும். இஓடபிள்யூ போலீசாரை குறை சொல்லி பலன் இல்லை. உட்கார்ந்த இடத்திலேயே வந்து ரெஜிஸ்டர் தபால் அனுப்பிட்டு என் புகாரை போலீசார் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லுவதற்கும் இந்த இடத்துல முகாந்திரம் இல்லை. இதுவரைக்கும் இந்த வழக்குல அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நடைமுறை நேரில் வந்து அசல் ஆவணங்களுடன் புகார் அளித்தால் மட்டுமே புகாரை ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது தான் இஓடபிள்யூ போலீசாரினுடைய அணுகுமுறை. சைபர் கிரைம் போலீசார்ல இருக்கிற மாதிரிலாம் அல்லது முதல்வர் தனிப்பிரிவுக்கு புகார் அனுப்புற மாதிரிலாம் ஆன்லைன் வழியாகவே வீட்டுல உட்காந்துக்கிட்டே வந்து பொட்டியை தட்டிட்டு புகார் அனுப்புறதுக்கு இங்க இடமில்லை. வேறு வழியே கிடையாது. மதுரைக்கு நேரில் சென்று அசல் ஆவணங்களுடன் புகார் அளித்தால் மட்டுமே அவர்கள் ஏற்பார்கள். நிறைவாக இந்த விவகாரத்துல நீதிமன்றமும் இந்த ஒரு விஷயத்தை அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த வகையில தான் இந்த விஷயத்தை அணுகுறாங்க. அதை நாம் குறையா சொல்வதற்கு இல்லை. ஆனா கள நிலவரமோ வேறாக இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தற்போது இருக்கக்கூடிய இந்த புகாரினுடைய எண்ணிக்கையை விட குறைந்தபட்சம் பத்து மடங்குக்கு மேலானவர்கள் இதுவரையில் புகார் கொடுக்காமல் வெளியில் காத்திருக்கிறாங்க. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அவர்களுடைய இயலாமையா இருக்கலாம், நிறுவனத்தினுடைய மிரட்டலாக இருக்கலாம், அல்லது நான் முன்னரே சொன்னது போல இது யாருமே வெளிநபரை வைத்து அவங்க முதலீட போடல. அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமன் இப்படின்னு ஒரு நெருங்கிய ரத்த பந்தத்துக்குள்ளேயே இவர்கள் கைவரிசையை காட்டியிருக்கிறாங்க. அப்ப என்ன இருந்தாலும் நம்ம சித்தப்பா, என்ன இருந்தாலும் நம்ம மாமா, என்ன இருந்தாலும் நம்ம உறவுக்காரன், அவனை மீறி நம்ம போய் புகார் கொடுக்கிறதா, அவனை நம்பிதானே காசை போட்டோம், நீயே எப்படியாவது வாங்கி கொடு அப்படின்னு அவர்களுடைய தயவை நம்பி காத்திருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இந்த இடத்துல கோடிகள்ல முதலீட போட்டுட்டு அந்த போட்ட பணத்துக்கு தன்னால் கணக்கு காட்ட முடியாது, ஐடி வந்துருமோ இடி வந்துருமோ அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக புகார் கொடுக்க முன் வராதவர்களை பற்றி நாம் கவலை கொள்ள தேவையில்லை. அது அவர்களுடைய பாடு. ஆனா சாதாரணமா ஒரு மூணு லட்சம் முதலீடு போட்டவனையும் தன்னோட பொண்ணுடைய திருமணத்திற்காக ஒரு பத்து பவுன் சேர்த்து வைக்கிறதெல்லாம் சர்வசாதாரணம். இன்னைக்கு பவுன் விற்கிற விலைக்கு ஒரு பதினஞ்சு பவுனை கணக்கு போட்டோம்னா கூட பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல வந்துருது. அப்ப அதை அவங்கள எல்லாத்தையும் வந்து பீதியாக்குறாங்க. நீ புகாருன்னு போயிட்டேன்னா ஐடி உன்கிட்ட கேள்வி கேட்பான், பத்து லட்சம் எப்படி வந்துச்சுன்னு கேட்பான், அதுக்கு கணக்கு கேட்பான், நீ என்ன பதில் சொல்லுவ? அடுத்தது வட்டி முப்பது பர்சன்டேஜ் பிரிச்சுப்பான், பத்து லட்சத்தை மூணு லட்சம் வட்டியா போயிடும், இது வரைக்கும் கட்டலன்னு ஃபைன் போட்டுருவான், பாதிக்கு பாதி கூட தேராது, அதனால புகாருக்கு போகாத, இந்த மாதிரி சொல்ற விவகாரங்களும் இருக்கு. இதை பாமரத்தனமா நம்பி இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இதுல படித்தவர்களுக்கே கூட இந்த ஐடிஐ பத்திய ஒரு அச்சம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. அதன் காரணமாக கூட பலர் புகார் கொடுக்காமல் இருக்கிறாங்கிறது தான் யதார்த்தம். இந்த இடத்துல முழுக்க நனைஞ்சாச்சு முக்காடு எதுக்கு அப்படிங்கிற கதை தான். போட்டது முதலீடு போட்டாச்சு. நீதிமன்றத்தினுடைய நாலேஜ் இல்லாம இஓடபிள்யூ போலீசாருக்கு தெரியாம neomax நிர்வாகம் தனிப்பட்ட முறையில இடது கைக்கு தெரியாம வலது கை கொடுக்கிறது மாதிரி அவர்களால் இனி கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கு இருந்த கடைசி வழியும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியின் வழியாக ஒவ்வொரு ஓட்டைகளும் அடுத்தடுத்து அடைக்கப்பட்டு வருது. ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள வந்தாச்சு. இப்போதைக்கு neomax தொடர்பான சொத்துக்களை பரிமாற்றம் செய்ய முடியாதுங்கிற உத்தரவு வந்திருக்கு. அடுத்தது நியோமேக்ஸ்ல யாரெல்லாம் முன்னணி லீடர்ஸா இருந்தாங்களோ, ஆர்ஹெச்ஆ இருந்தாங்களோ அவர்கள் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களையும் பரிமாற்றம் செய்யக்கூடாதுன்னு அடுத்த உத்தரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இதோ நீதிமன்றத்துக்கு வந்து பூச்சாண்டி காட்டி பினாமி சொத்துக்களை பதுக்கி வச்சிருக்கக்கூடிய பினாமி சொத்துக்களை வச்சு உங்களுக்கு எப்படியாவது தீர்வை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்கன்னு நம்பி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அது கேழ்வரகுல நெய் வழியிற கதை தான், காத்துட்டு இருக்க வேண்டியதான். அடுத்து முக்கியமா குறிப்பிடத்தகுந்த விஷயம், இந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில புகார் கொடுக்கணும் அப்படின்னு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திடீர் மனமாற்றத்திற்கான பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை தான். குறிப்பா நீதியரசர் பரத சக்கரவர்த்தினுடைய அந்த அடுத்தடுத்த உத்தரவுகள் தான். அப்ப இந்த வழக்கு ஒரு சரியான திசையில போய்கிட்டு இருக்கு, ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலிருந்து தான் அவர்கள் புகார் கொடுக்கணுங்கிற இடத்துக்கே முன் வராங்க. அப்ப அதையும் இந்த இடத்துல சேர்த்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பலரும் எப்படி புகார் கொடுக்கணும், நம்மளும் இந்த தீர்வு திட்டத்துல சேராம விடுபட்டுருவோமோ, புகார் கொடுக்கலன்னா நமக்கு பணம் கிடைக்காம போயிடுமோ, இன்னும் சொல்ல போனா ஏதாவது ஒரு சங்கத்துல சேர்ந்தாதான் நமக்கு பணம் கிடைக்குங்கிற ஒரு பொருளையும் வந்து இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்குது. இந்த ரோட்டு ஓரத்துல வந்து இந்த குரலி வித்தை காட்டுற மாதிரி வந்து சில பேரெல்லாம் வந்து சில சங்கங்களை வந்து வச்சுக்கிட்டு அப்படி பாம்பை திறந்து காமிச்சு பண்ற மாதிரி சில வித்தைகளை காமிச்சுக்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. அப்ப அது போன்ற ஒரு மோசடி பேர்வழியிடம் யாரும் மீண்டும் நம்பி மோசம் போக தேவையில்லை. நேரடியா இஓடபிள்யூ போலீசார்ட்ட போங்க, நேரடியா நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல உங்களுடைய வழக்கு நகர்ந்துட்டு இருக்குது. இஓடபிள்யூ போலீசாரை மட்டும் நம்புங்கள், நீதிமன்றத்தை மட்டும் நம்பி இருங்கள். இதை தவிர்த்து யார் ஒருவர் சொல்லக்கூடிய எந்த ஒரு மோசடியான வாக்குறுதிகளையும் நம்பி மீண்டும் ஒரு முறை மோசம் போகாதிருங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.